அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்கள். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு அனுகூலமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள்லாம் அவர்களுக்கு வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், எந்தெந்த விஷயங்கள் அவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும், இப்படி அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பௌர்ணமி தினத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்க போகிற அனைத்து நேரமும் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம், தொழில் அதிக லாபத்தை ஈட்ட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. பணியிடத்தில் உங்களினுடைய திறமை மதிப்பு அதிகரிக்க உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையப்பெறும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உணவுக்கான அத்தியாவசிய பொருட்களை தானமாக வழங்குவது அவசியமாகிறது. உங்களினுடைய சொத்து வளர்ச்சியில் அதிக கவனத்தை செலுத்துங்க. அதன் மூலமாக முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. பௌர்ணமி தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது உங்களுக்கு நற்பலன்கள் அதிக அளவில் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பேசக்கூடிய செய்யக்கூடிய செயல்களில் சிறப்பான வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். உங்களினுடைய திட்டங்களுக்கு முழுமையான வெற்றிகள் கிடைக்கப்பெறும். உங்களினுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. அதற்கு மதிப்பும் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் பல வகைகளில் ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
மாணவர்கள் உயர்கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களினுடைய முக்கிய வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தாமதிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சுப நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்பீங்க. வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அவர்களுக்கு சாதகமான காலகட்டமாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருந்து உங்களுக்கு வருமான ஆதாரங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைகளை முடிக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும். குடும்ப சூழ்நிலை அமைதியாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களினுடைய வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையை சமநிலையில் பராமரிப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. உத்தியோகஸ்தர்கள் தங்களினுடைய திறமைகளை மேம்படுத்தி கொள்வது அவசியம். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் பல வாய்ப்புகள் அமையும். வளர்ச்சிக்கான ஒரு நல்ல செய்திகள் தேடி வர வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் ஆன்மீகத்தின் மீது அதிக ஈடுபாடு இருக்குங்க. மன அமைதிக்காக அதிக முயற்சி எடுப்பீங்க. உங்களினுடைய முன்னேற்றத்திற்காக பல வாய்ப்புகள் அமையும். அதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உத்தியோகம், தொழில், உங்களினுடைய வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்ய பாருங்க. இந்த காலகட்டத்தில் ஆதரவற்றவர்களுக்கு தொண்டு செய்ய பாருங்க. அதே மாதிரி பல விதத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே சமயம் பல விசித்திரமான சம்பவங்களும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் புலப்படாத பல விஷயங்கள் புரிய வரும். உங்களுடைய வேலைகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. உங்களின் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கடந்த காலத்தை விட இந்த காலம் சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை சேர்ந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களை சேர்ந்தவர்களுக்கு உங்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய காதல், திருமண வாழ்க்கை, துணையுடன் அதிகமாக நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களினுடைய வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். பணி இடத்துல வேலையை வந்து வேலை பளுவை வந்து சமாளிக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த சமயத்தில் தியானம், யோகா போன்ற உடல் அமைதியை காப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்ப பொறுப்புகள் மற்றும் உங்களுடைய வேலை, தொழில் தொடர்பான விஷயங்களை சமநிலையில் பராமரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் தொடர்பாக அலைச்சல்கள் ஏற்படத்தான் செய்யும். வம்பு வழக்குகளை கவனமாக கையாள பாருங்க. இறைச்சி உணவுகளை தவிர்ப்பது அவசியம். பணியிடத்தில் உங்களினுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பல பிரச்சனைகளை வந்தால் கூட அதை சிறப்பாக சமாளித்து விடுவீங்க. உங்களின் படைப்பாற்றல் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் விஷயத்தில் கவனமாக இருங்க. திருமணமானவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனம் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுக்கு உருவாக அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள பாருங்க. அனைத்துமே நமக்கு சாதகமாகவே இருக்கும், நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அலட்சியம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையை எந்த நேரத்திலையும் உருவாக்கும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட நீங்கள் காட்டக்கூடிய அலட்சியத்தால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதனால் அலட்சியத்தை தவிர்ப்பது, கவன சிதறலை குறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுடைய பணியிடமாகட்டும், உங்களுடைய குடும்பமாகட்டும், அனைத்து விஷயமுமே உங்களுக்கு சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதற்கு கிடையாது. ஆனால் பணியிடத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வு ஏற்படலாம், மன மனசோர்வு, உடல் அசதி இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், கால பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் அப்படின்னு இதன் காரணமாகவும் ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். அதனால் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு வந்து உங்களுடைய க வேலையிலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து அதீத கவனத்தை செலுத்தணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியமாக, உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அனைத்து விஷயத்திலையுமே ஒரு ஈடுபாடுடன் கவனத்துடன் எல்லாத்தையும் செயலாற்ற முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்வீங்க, ஏனோ தானோன்னு செய்வீங்க. இதன் காரணமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து நீங்கள் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, உங்களுக்கு வந்து சில நேரங்களில் திடீர் தொலைதூர பயணங்கள் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ரொம்ப தூரம் பயணங்கள் போ போகிறது வந்து பகல் நேரத்தில் போகலாம், யார் கூட யார் கூடயாவது செல்லலாம். நீங்கள் மட்டும் தனியாக நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம். இரவு நேர பயணங்கள் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் அதை அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பகல் நேரத்தில் பயணங்களை மேற்கொள்ளுங்க. குறுகிய தூர பயணங்களை மேற்கொண்டீங்கன்னா நல்லது. தொலைதூர பயணங்களின் போது கொஞ்சம் உஷாராக இருங்க. கூட யாரையாவது அழைத்து செல்வது நல்லது. உங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருட்களோ எந்த ஒரு ஆவணங்களோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பாதுகாத்து வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது களவு போகவோ இல்லை பண இழப்பு ஏற்படுவதற்கோ ஏதேனும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது அவசியங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று கிரகநிலை மாற்றம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகளை மட்டும்தான் தரும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய அளவில் வந்து எந்தவித அச்சமோ பயமோ கொள்ள வேண்டாம். ஏன்னா நமக்கு பெரிய அளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. சின்ன சின்ன பாதிப்புகள் மட்டும்தான் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கனாலே அதை வந்து எளிதில் சமாளித்து விட முடியும். அதனால் பெரிதளவில் நீங்கள் கவலையோ பயமோ கொள்ள தேவை கிடையாதுங்க.